வணக்கம் மக்களே, welcome to Vedha home and land. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில் ஜங்ஷனில் நின்றுட்டு இருக்கோம். ஸோ இந்த ஜங்ஷன்ல இருந்து ஃபியூ மினிட்ஸ் டிராவல் டிஸ்டன்ஸில் தக்காளி இது தாண்டா ப்ராப்பர்ட்டின்ற மாதிரி ரொம்ப லோ பட்ஜெட்டில் நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நம்ம சேனலில் ரெகுலர் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். சிங்கப்பெருமாள் சரௌண்டிங்ல நீங்கள் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. வாங்க நம்ம போய் ப்ராப்பர்ட்டி பார்த்துடலாம்.
இது தாண்டா ப்ராப்பர்ட்டின்னு ஏன் நான் இன்ட்ரோல சொன்னேன்னு இப்போ உங்களுக்கு காரணம் சொல்றேன், கேட்டுக்கங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் நீங்க பார்த்துருப்பீங்க, சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்துலன்னு சொல்லியிருப்பாங்க, 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் இருக்கும். ஆனா இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா sp koil ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு. ஸோ சிங்கப்பெருமாள் கோயில் பஸ் ஸ்டாண்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் நீங்க ப்ராப்பர்ட்டி தரீங்கன்னா இதுதான் பர்ஃபெக்டான சாய்ஸ். எக்ஸாக்டா இந்த ப்ராப்பர்ட்டி எங்க லொக்கேட்டா இருக்குன்னா, இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற sp கோயிலோட பிரிட்ஜ் எல்லாருக்குமே தெரியும். அந்த பிரிட்ஜ் ஏறி நீங்க ஒரகடம் போறதுக்காக இறங்கி போனீங்கன்னா திருக்கச்சூர் பஸ் ஸ்டாண்ட் வரும். அந்த திருக்கச்சூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கரெக்டா ஒரு 100 மீட்டர்லையும் அருணக்சல் அபார்ட்மெண்ட்ல இருந்து 50 மீட்டர் லொகேஷன்லயும் தான் இந்த லே அவுட் வந்து லொகேட் ஆயிருக்கு. இது ஒரு பெரிய டவுன்ஷிப், 23 ஏக்கருக்கு. இது ஃபேஸ் 1, ஃபேஸ் 2, ஃபேஸ் 3ன்னு வந்து லான்ச் பண்ணுவாங்க. இப்போ முதல்ல 7 ஏக்கர் வந்து பாத்தீங்கன்னா இவங்க டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த லே அவுட்குள்ள உங்களுக்கு 117 பிளாட்ஸ் இருக்கு. எல்லா ஃபேசிங்லயுமே பிளாட்ஸ் அவைலபிளா இருக்கு. எல்லா தரப்பு மக்களும் வாங்கணும், காசு கம்மியா இருக்கவங்க கூட வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 545 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து இங்க உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிளா இருக்கு. இது ஒரு டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு தான். உங்களுக்கு ஃபியூச்சர்ல இது சிஎம்டிஏ லிமிட்குள்ள வந்துடும். ஆல்ரெடி சிஎம்டிஏ லிமிட்குள்ள வரதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் அந்த எல்லாமே வந்து நடந்துருச்சு. ஃபியூச்சர்ல இது சிஎம்டிஏ லிமிட்குள்ள வந்து உங்களுக்கு சிஎம்டிஏல கிடைக்கிற எல்லா சர்வீஸும் கிடைக்கும். இப்போ நீங்க ஃபியூச்சருக்காகலாம் வெயிட் பண்ண வேணாம். இந்த லே அவுட் வரங்களே உங்களுக்கு இந்த லே அவுட்குள்ள ட்ரைனேஜ் சிஸ்டம் வரைக்கும் ஒரு சிஎம்டிஏ லிமிட்குள்ள நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன சர்வீஸ்லாம் கிடைக்குமோ அது எல்லாமே நீங்க அவைல் பண்ணிக்கணுன்றதுக்காக ட்ரைனேஜ் சிஸ்டம் முத கொண்டு அவங்க போட்டு தராங்க. ஸோ ப்ராப்பராக 33 ஃபீட்டு, 30 ஃபீட்டு, 24 ஃபீட்டுன்னு நல்ல அகலமான பிளாக் டாப் ரோட்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. 2 கார் தாராளமாக போகலாம். Street light, fully compounded, drainage system, rain water harvesting சொல்லிட்டு இருக்கிற எல்லா வசதியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லே அவுட்குள்ளே வந்துகிட்டு இருக்கு. அதுக்கான வேலைகள்லாம் போய்கிட்டு இருக்கு. இப்போ ப்ரீ லான்ச் ஆஃபராக உங்களுக்கு 3800 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் 3800 ரூபா தாங்க. சிங்கப்பெருமாள் கோயில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். ஸோ இந்த டிஸ்டன்ஸுக்கு இந்த ப்ரைஸ் வந்து ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான். இவங்க ப்ரீ லான்ச் ஆஃபராக இந்த ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்பயே நீங்கள் ஸ்க்ரீனில் திரும்ப கால் பண்ணுங்க. டெவலப்பர் கிட்ட, ஓனர் கிட்ட டைரக்டாகவே பேச முடியும். பேசுங்க, என்ன பட்ஜெட்டுக்கு அவங்க நெகோசியேஷன் வராங்கன்னு பேசுங்க. ஏன்னா அவங்க நெகோசியேஷன்ஸ் அவைலபிள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஸ்க்ரீனில் திரும்ப கால் பண்ணி பேசுங்க. சுற்றி அவ்வளோ அம்யூனிட்டிஸ், ஹைலைட்ஸ். இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்க இடம் தான் மிகப்பெரிய அட்வான்டேஜ்னே சொல்லுவேன். ஏன்னா இங்கிருந்து நீங்கள் ஈஸியாக படப்பை, ஒரகடம், sp கோயில் வழியாக நீங்கள் வந்து ஈசிஆர், ஓஎம்ஆர்னு எல்லா இடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணிக்க முடியும். சென்னையோட எல்லா பக்கத்துக்கும் சரி, சென்னைக்கு வெளியில் எல்லா இடத்துக்கும் சரி ஈஸியாகவே ஆக்சஸ் பண்ண முடியும்.
இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் அந்த போகிற வழியில தான் பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேவே இருக்குது. ஸோ இந்த ஹைவே ஆன் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. ஃபியூச்சரில் இந்த ஆன் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 4 வழி சாலையாக இருக்கிறது 6 வழி சாலையாக மாறலாம். அதுக்கான வேலைகளும் போய்கிட்டு இருக்கு. அது 6 வழி சாலையாக மாறும்போது கூட நம்ம லே அவுட்டில் ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்களுக்குலாம் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ரோட்ல இருந்து ஒரு 30 to 40 feet வந்து ஸ்பேஸ் கொடுத்து தான் இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷனே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த லே அவுட் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனாக வீடும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேஅவுட்காரவங்களே இவங்களே டெவலப் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த சரௌண்டிங்கில் வீடு கட்டிட்டு குடி வரணும், ஒரு நல்ல யாராவது இருக்காங்கன்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா இவங்க தான் நல்ல பில்டர், நல்ல டெவலப்பர். இவங்க ப்ரைஸையும் தாண்டி இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்ஸில் நிறைய லேஅவுட் போட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தரப்பு மக்களும் வாங்கணும், நல்ல லோ பட்ஜெட்டில் தான் பண்ணுறாங்க. ஸோ நம்பி தாராளமாக இந்த லேஅவுட்டில் நீங்கள் உங்களோட ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். ஸோ இந்த சரௌண்டிங்கில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். டாடா, பை.